சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆறுமுக நகர் அரிமா சங்கத்தின் சார்பாக ஆரோக்கியமே செல்வம் என்ற திட்டத்தின் கீழ் அரிமா சங்க உறுப்பினர் திருமதி சுதா செல்வேந்திரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் மருத்துவ முகாம் நடத்தப்பெற்றது. இம்முகாமில் அரிமா சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரிமா சங்க உறுப்பினர்களுக்கு இரத்தத்தில் கொலஸ்ட்ராலின் அளவு பரிசோதனை செய்யப்பட்டது. பரிசோதனை செய்த பிறகு லட்சுமி மருத்துவமனையை சார்ந்த டாக்டர் இந்துமதி கிரிதர்முத்து அவர்கள் உறுப்பினர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளை சிறப்பாக வழங்கினார். இந்நிகழ்வில் அரிமா சங்கத்தின் தலைவர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர், செயலர் அழகு சுந்தரம், பொருளர் ஜோதி பழனிவேல், இணைச் செயலர் யூசுப் ரியாஸ், இணை பொருளர் பாண்டி, நிர்வாகிகள் பிளாசா சேகர், பழனிவேல், அழகுகுமார், திருப்பதி ரங்கசாமி, ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மருத்துவ பரிசோதனை நிகழ்ச்சியின் இறுதியில் திருமதி சுதா செல்வேந்திரன் அவர்களின் பிறந்த நாளையொட்டி கேக் வெட்டி ஆறுமுக நகர் அரிமா சங்க உறுப்பினர்கள் மன மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
இன்றைய தினம் கேம்போட ஆஃபர் வந்து ஸ்பான்சர் வந்து சுதா மேம்.
மேடம், சாப்பிடுங்க மேடம்.